எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக நான் சாம்பார் போடுறேன். சில பேருக்கு உருளைக்கிழங்கு போடுறது வாய்வு தொல்லை அதிகமாக இருக்கும்னு நினப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி செய்யும்போது உருளைக்கிழங்கை தோலோட இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வாய்வு தொல்லையிலேருந்து சுத்தமாக விடுபடலாங்க. வாய்வு தொல்லையே இருக்காது. இந்த மாதிரி போட்டு சமைச்சு பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஏனோ பாட்டில் எடுத்திருக்கேன். அதில் உள்ள ஓட்டையிலேருந்து நீங்கள் இந்த மாதிரி கொட்டும் போது உங்களுக்கு சரியாக அது வராது. நீங்கள் அந்த மாதிரி செய்யாமல் அந்த பாட்டிலை இப்படி குப்பரை கவுத்துட்டு நீங்கள் லைட்டாக மூடிய ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருகி விட்டு கொட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கொட்டும். இப்போ பாருங்கள், முன்னாடி நான் கொட்டினத்துக்கும் இப்போ கொட்டினத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் ஒரு பழைய பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இப்போ அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேன். இதில் இப்போது நான் 3 கற்பூரத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இடிச்சிட்டு சேர்த்துக்கிறாந்தாலும் சேர்த்துக்கங்க. இதில் நான் இப்போது 2 ஊதுபத்தியை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் சேர்க்கும் போது அது கரைஞ்சிரும். நீங்கள் பிறகு கூட அதையெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பேப்பரில் வச்சு இடிச்சிட்டு நீங்கள் அந்த தூளை மட்டும் அதில் சேர்த்துக்கங்க. இப்போ நான் முழுசாக அப்படியே சேர்த்துட்டேன். இதை ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சிருக்கு. நான் அதனால் இந்த குச்சையெல்லாம் நான் இப்போவே எடுத்துடுறேன். இன்னும் தண்ணி சூடு வரல. இது நல்லா கொதிக்கணும். ஒரு 1.5 டம்ளர் வர்ற அளவுக்கு நீங்கள் அதை கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. ஆற விட்டு இந்த மாதிரி வேறு ஒரு பழைய பாத்திரத்தில் பழைய வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி வடிகட்டியை எடுத்துக்கோங்க. அந்த ஊதுபத்தி கொஞ்சம் கரையாமல் இருந்தால் கையால் கூட நீங்கள் கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாற்றி விட்டுக்கோங்க.
இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சின்ன சின்ன பூச்சி, பல்லி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. இது இந்த மாதிரி ஷெல்ஃபில், ரூமில், பாத்ரூமில் இந்த மாதிரி கதவு ஓரங்கள்லாம் அடித்து விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக எந்த பூச்சுமே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் இந்த மாதிரி ஒரு பேப்பர், ஊசி, நூல் எடுத்திருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக எப்படி ஊசியில் நூல் கோக்கலாங்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இந்த மாதிரி A4 ஷீட்டை எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி நூலை சேர்த்து விட்டுட்டு நீங்கள் அந்த பேப்பரை இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டுக்கணும். A4 sheet தான் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரிப்பாக மடங்கும், அதனால் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சாதாரண பேப்பரு கொஞ்சம் வளையும். இப்போ ரெண்டு பக்கமும் நூல் இருக்குது. நான் இப்போ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் நான் அதை கட் பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு அந்த முகப்பு மட்டும் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் இப்போ ஈஸியாக அந்த ஊசியில் அந்த பேப்பரை நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர் வெளியில் வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நீங்கள் அந்த பேப்பரை இழுத்துட்டா போதும், உங்களுக்கு நூல் ஈஸியாக வெளியில் வந்துடும். பாருங்கள், நான் எடுத்துட்டேன் நூலை. இதுக்காக நீங்கள் கண்ணாடி போட்டு ஊசியில் நூல் கோக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் அதுலேயே நம்ம எப்படி முடிச்சு போடலாங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஊசி இதே மாதிரி வச்சுட்டு கீழே உள்ள நூலை எடுத்து அந்த ஊசியில் அடிப்பக்கம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நூலை எடுத்து 3 தடவை இதே மாதிரி சுற்றி விட்டுட்டு நீங்கள் அந்த மேலே உள்ள நூலை அப்படி இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக முடிச்சு போட்டுடலாங்க. பாருங்கள், முடிச்சு போட்டாச்சு. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க, கஷ்டப்படாமல் முடிச்சு போட்டாச்சு. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் எப்போதும் யூஸ் பண்ணுற காய்கறி வெட்டுற இந்த மாதிரி ஷாப்பரை வச்சுருப்போம். அதை இந்த மாதிரி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது அது ஸ்ட்ரக் ஆகிடும், இல்லைன்னா சரியாக இழுக்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரியே இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக வேஸ்லினை எடுத்துகிட்டு அந்த ரோப்பில் ஃபுல்லாக அதை அப்ளை பண்ணி விட்டுருங்க.
இப்படி செய்யும் போது உங்களுக்கு காய்கறி கட் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த இடத்துலையும் அது நிற்காது. ஃபுல்லாகவே எல்லா பக்கமுமே நீங்கள் அதை சேர்த்து விட்டுருங்க. கொஞ்சம் தூரம் மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக இருக்கட்டும். இதே மாதிரி தடவி விட்டுட்டு நீங்கள் எப்போதும் போலயே இழுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இழுக்க வருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்ட்ரக் ஆகாமல் உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இதுவும் ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இப்போ நான் அதுக்காக இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருக்கோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நான் கொஞ்சம் ரேஷன் அரிசியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ அதில் கொஞ்சமாக கம்ஃபோர்ட்டை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விடணும். அதனால் நான் அந்த துணியாலேயே இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டதும் இது மேலே கலண்டு வராத அளவுக்கு ஒரு ரப்பர் பேண்டை போட்டு விட்டுருங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்கட்டும். அரிசியில் செய்யும் போது உங்களுக்கு அந்த வாசனை அப்படியே இருக்குங்க, அது மாறவே மாறாது. இப்போ அடுத்ததாக மறுபடி இன்னொரு காட்டன் துணியை எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுலேயும் கொஞ்சமாக அரிசியை சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது ஒரே ஒரு கற்பூரத்தை மட்டும் இந்த மாதிரி நுணுக்கிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா அது கூட கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சென்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அத்தர் சேர்த்துக்கலாம், அது இல்லைன்னா ஷாம்பு கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் கொஞ்சமாக சென்ட் அடிச்சுக்கிறேன் அதில். இப்போ இதையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு இதே மாதிரி மூணாக மடக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு அதுலேயும் ரப்பர் பேண்டை போட்டு விட்டுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா kitchen இல் நல்லா வாசனை வருங்க. அதே மாதிரி பீரோல்லையும் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நான் kitchen இல் இந்த மாதிரி செல்ஃபில் இந்த ஒரு பேக்கெட்டை வச்சுக்கிறேன். அதே மாதிரி பீரோல்லையும் ஒரு பேக்கெட்டை வச்சுக்கிறேன். ரொம்ப வாசனையாக இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.